எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில பல அனுபவங்கள் காணப்படுகிறது. அதில் ஒரு அனுபவம் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறது. நல்லா கவனிங்க. நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது ஒரு பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன பாட்டு தெரியுமா? பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உம் பாதம் ஒன்றே வேண்டும். ஆமா பிரியமானவர்களே, அருமையான ஒரு பாடல். நான் அடிக்கடி பாடுகிற ஒரு பாடல். ஆண்டவரே உங்க பாதம் எனக்கு போதுமானது. அப்ப கவனிங்க, இன்றைக்கு தேவனுடைய பாதத்தை குறித்த அறிவு பல ஜனங்களுக்கு இல்லை. தேவனுடைய பாதத்துல அமர்ந்திருக்கிற அனுபவமும் பல ஜனங்களுக்குள்ள இல்லை. ஆனா வேதம் நமக்கு திட்டமா ஒரு காரியத்தை சொல்லுது. மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை பாருங்க. அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு சிறு பெண்ணின் தாயாகிய ஒரு ஸ்திரீ அவரை குறித்து கேள்விப்பட்டு வந்து அவர் பாதத்தில் விழுந்தாள். நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருந்த நாட்கள்ல ஒரு ஸ்திரீ, அதாவது ஒரு தாய் வருகிறாள். ஒரு சிறு பெண்ணின் தாய் வருகிறாள். அந்த சிறு பெண்ணை பிசாசு பிடித்திருக்கிறது. ஆகவே தன் மகளுக்கு விடுதலை வேண்டி இயேசுவினிடத்துல வருகிறாள். வந்தவள், ஐயா என் மகளுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அவளை பிடிச்ச பிசாசை துரத்தி விடுங்கன்னு சொல்லி கேட்கல. நூற்றுக்கு அதிபதி வந்தான், நீங்க வந்து என் வேலைக்காரனை சுகமாக்குங்கன்னு கேட்டான். யவீரு வந்தான், நீங்க வந்து என் மகளை மரணப்பிடியிலிருந்து விடுதலை ஆக்குங்கன்னு கேட்டான். ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ வந்தா, அவருக்கே தெரியாம அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு சுகத்தை வாங்கிட்டு போயிட்டா. ஆனா இந்த அசுத்த ஆவி பிடிச்சிருக்கிற பெண்ணின் தாய் வந்து அவருடைய பாதத்துல விழுந்துட்டாங்க. அவர்கிட்ட பேசல, அவரை அழைக்கல, அவரிடத்துல கெஞ்சல, அவர் பாதத்துல விழுந்துட்டா. யோசித்து பாருங்க, இது ஒரு மேன்மையான அனுபவங்கிறத விட தன் பிள்ளை வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக, நீர் என் பிள்ளையை காப்பாற்றினால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, உங்க பாதத்துல எழுந்து என்னை தாழ்த்துறேன் ஐயா, என் பிள்ளையை காப்பாற்றும் என்று தன்னை தாழ்த்துவதற்கு அடையாளமாய், எனக்கு வேற வழியே தெரியல, நீர்தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்கு அடையாளமாய் ஒரு அர்ப்பணிப்பாய் அவருடைய பாதத்துல விழுந்தாள் என்று பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எதுக்காக இதை சொல்றேன்னா, இன்றைக்கு நம்ம எல்லாரும் ஜெபிக்கிறோம், அப்படிதானே? ஜெபிக்காத கிறிஸ்தவர்களே கிடையாது. குடிகாரனும் ஜெபிக்கான், விபச்சாரக்காரனும் ஜெபிக்கான், களவாணியும் ஜெபிக்கான், அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்கிறவனும் ஜெபிக்கான், அரசியல் பண்றவனும் ஜெபிக்கான், ஆலயத்துல கொள்ளையடிக்கிறவனும் ஜெபிக்கான். இன்னைக்கு ஜெபிக்காதவங்க யார் இருக்காங்க? நான் பார்க்கிறேனே, நான் போற ஆலயத்துல அன்பில்லாம துரைத்தனம் பண்ணுகிறவனும் ஜெபிக்க தான் செய்யறான். ஆனா தன்னை தாழ்த்துகிறது யாருன்னு கவனிச்சு பாருங்க. ஆண்டவரை நேசிக்கிறவர்கள், அவருக்கு பயப்படுகிறவர்கள், அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள், அவரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாஞ்சிக்கிறவர்கள் மட்டும்தான் தங்களை தாழ்த்துவார்கள். வேற ஒருத்தர் தங்களை தாழ்த்த மாட்டாங்க. இப்போ கவனிங்க, சில நேரம் என் வாழ்க்கையில ஒரு அனுபவம் இருக்குன்னா அதை உங்களுக்கு சொல்லித்தாரேன். சில இக்கட்டான சூழ்நிலைக்குள்ள தள்ளப்படும் பொழுது, மனது ஒடிந்து போயிருக்கும் பொழுது நான் ஆலயத்துக்கு ஜெபிக்க போவேன். ஆனா எப்படி ஜெபிப்பேன் தெரியுமா? சாஷ்டாங்கமா முகங்குப்புற விழுந்து படுத்துருவேன். சாஷ்டாங்கமா முகங்குப்புற விழுந்து படுத்துருவேன். யாரு பார்த்தா என்ன, யாரு பார்க்காம போனா என்ன, எனக்கு என் தேவனுடைய கண்கள்ல கிருபை வேணும். நான் உள்ள உடஞ்சி வந்திருக்கேன், எனக்கு ஒரு ஆறுதல் வேணும். பல நேரங்கள்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு திருப்பம் ரெண்டு திருப்பம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அப்படி தேவ சமூகத்துல போய் சாஷ்டாங்கமா விழுந்து கிடப்பேன். ஜெபிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அப்படி தேவ சமூகத்துல போய் சாஷ்டாங்கமா விழுந்து கிடந்தாலே ஒரு 5 நிமிஷத்துல மனசுல சமாதானம் வந்துடும். நான் என் வாழ்க்கையில பெற்று அனுபவிச்சிருக்கேன், அதனால சொல்றேன். அப்ப கவனிங்க, எவர்களெல்லாம் தன்னை தாழ்த்தி தேவனுடைய பாதத்துல விழுகிறார்களோ அத்தனை பேருக்கும் அவர் இரக்கம் பாராட்டுவார். நீங்க ஜெபிச்சால் கூட சில நேரம் தேவனிடத்திலிருந்து பதில் வராதுங்க. நீங்க ஜெபிச்சா கூட சில நேரம் தேவ சமூகத்திலிருந்து பதில் வர தாமதமாகும். ஆனா தேவனுடைய பாதத்துல விழுந்து பாருங்க, பதில் உடனே கிடைக்கும். என் வாழ்க்கையின் அனுபவத்துல சொல்றேன். நீங்க தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்தி அவர் பாதத்துல விழுந்து பாருங்க, நிச்சயமா பதில் கிடைக்கும், உடனே கிடைக்கும். இந்த சிறுபனின் தாய் அவர் பாதத்துல விழுந்தா ஆண்டவர் மனதுருகினார். அந்த சிறுபெண்ணை பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையாக்கினார். அந்த தாயின் துக்கத்தை சந்தோஷமாக்கினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து, அவருடைய பாதத்தில் விழுந்து கிடந்து, அவருடைய பாதத்தை பிடித்து கொண்டு, ஆண்டவரே என்மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லி நீங்க கெஞ்சி தாழ்த்தி உங்களை அர்ப்பணித்து ஜெபித்து பாருங்க. அவருடைய கிருபையின் இரக்கம் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். உங்க துக்கம் மாறும், உங்க நெருக்கம் மாறும். நிச்சயமா அதுல ஒரு ஆறுதலை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளையில உமது பலத்த கரத்துல உம்முடைய பிள்ளைகளை தருகிறப்பா.
சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னபடி உம்முடைய வசனம் என்கிற சத்தியத்தை உமது பிள்ளைகளை கற்றுக் கொடுக்கிறேன். நீங்க அவர்களை ஆசீர்வதிங்க. லிவிங்ஸ்டன், கர்த்தர் உன்னை பெயர் சொல்லி அழைக்கிறார். இதோ நீ கடந்து வருகிற பாதையில உனக்கு தேவ ஒத்தாசை தேவைப்படுகிறது. நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடு. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன்னு சொல்றாரு. ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும். ஆண்டவரே, சாரா, கர்த்தர் உனக்கு வேண்டிய நன்மை தருவேன்னு சொல்லுகிறார். உனக்கு வேண்டியபடி இரக்கம் பாராட்டுவேன்னு சொல்லுகிறார். ஆண்டவரே, அன்பு மகள் சாராவை நீர் ஆசீர்வதிங்க. உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல இந்த செய்தியை கேட்டு தங்களை தாழ்த்தி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நினைத்து நினைவு கூர்ந்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.